நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்கிய செய்தி, தமிழ்நாடு அரசு இலவச மடிக்கணினி வழங்குவதற்கான விண்ணப்பங்களை ஏற்க தொடங்கியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் வந்து மிக வேகமாக ஃபார்வர்ட் ஆகிட்டு இருக்கு. அது வந்து ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள்லேயே வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாடு அரசே வந்து அந்த ஃபேக் நியூஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியை வந்து வெளியிடுற அளவுக்கு அந்த ஒரு ஃபேக் நியூஸ்ன்றது ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதாவது மக்கள் வந்து அடிப்படையாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தமிழக அரசு மடிக்கணினி வந்து கொடுக்குது அப்படின்னா ஏற்கனவே எப்படி கொடுத்தாங்க? ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சி செய்யும் போது பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு அவங்க கிட்ட இருந்து அந்த டீட்டெயில்ஸை வாங்கி யார் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி தானே கொடுத்தாங்க. ஆன்லைனில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான எந்த நடைமுறையும் அப்போ கிடையாது. படிக்கிற மாணவர்களுக்கு அவங்களோட டீட்டெயில்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. அதே போல தானே இப்போவும் கொடுக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தை யோசிக்காம இந்த மாதிரியான வாட்ஸ்அப்பில் வர்ற ஒரு விஷயங்களை வந்து நிறைய பேர் ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃபார்வர்ட் பண்ணுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதுதான் தவறு. அதில் வந்து உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாஸ்வேர்ட்ஸ், பேங்க் டீட்டெயில்ஸ், இந்த எல்லா விஷயங்களையும் எடுத்து உங்களோட அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அது போக ஒரு விஷயத்தை வந்து மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி வந்து இணையதளத்தில் சட்டப்பூர்வமாக இருக்கிற எல்லாமே வந்து .com, .in இந்த மாதிரி தான் வந்து அதோட வெப்சைட் டொமைன்றது முடியும். .xyz அப்படின்றதுனால மேக்ஸிமம் வந்து ஃபேக் வெப்சைட்டாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது பார்க்கணும். ஏன்னா அதில் வந்து தமிழ்நாடு TNன்ற மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை, GOV அப்படின்ற மாதிரி எந்த ஒரு எழுத்துக்களும் இல்லை. அப்படி இருக்கும்போதே இது வந்து கவர்மெண்ட்டோடது கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மக்களுக்கு வரணும், மாணவர்களுக்கு வரணும். இதை வந்து கொஞ்சம் அதே போல் வந்து இந்த மாதிரி வந்திருக்குதா இல்லையான்னு போயிட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் சர்ச் பண்ணணும். அப்படி வந்து ஆன்லைனில் நீங்கள் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட்டே அதுக்கான செய்திகளையும் வெளியில் வெளியிடுவாங்க. நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு ஆன்லைனில் வந்து ஸோ உங்களுக்கு மடிக்கணினி வேணும்னா ஆன்லைனில் விண்ணப்பம் வந்து போடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்படி இல்லை. ஸோ இது முழுக்க முழுக்க ஃபேக் நியூஸ் தான். இதை நம்பி யாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணாதீங்க, அந்த லிங்கையும் ஓப்பன் பண்ணாதீங்க. ஸோ அது வந்து உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை எடுக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் என்னோட கருத்து. ஸோ அப்போ யார் யாருக்கு தான் லேப்டாப் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியான உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஸோ அந்த ஒரு கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஷார்ட்ஸில் யார் யாருக்கு மடிக்கணினி கொடுக்குறாங்க கவர்மெண்ட் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸோட சொல்கிறேன்.